ஒரு பிளேயர் பாகிஸ்தான் வம்சாவளி சேர்ந்தவங்க அப்படின்றதுக்காண்டி அவங்களுக்கு விசா கூட கொடுக்க மாட்டீங்க, இருந்தாலும் நீங்க பண்றது ரொம்ப ஓவர்ப்பா. இப்படிதாங்க இங்கிலாந்து பிளேயர்ஸ்ல இருந்து இங்கிலாந்து மீடியா வரைக்கும் இந்தியாவை பயங்கரமா திட்டி தீத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த விஷயத்தை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். நம்ம எல்லாத்துக்குமே வந்து தெரியும், இந்தியாவுக்கும் இங்கிலாந்துக்கும் டெஸ்ட் சீரிஸ் வந்து ஜனவரி இருபத்தஞ்சாம் தேதி வந்து ஸ்டார்ட் ஆக போகுது. அஞ்சு டெஸ்ட் மேட்ச் வந்து நம்ம விளையாட போறோம். இதனால இங்கிலாந்து cricket போர்டு வந்து என்னெல்லாம் பிளான் பண்ணிருக்காங்கன்னா, இந்தியால மேக்சிமம் பிச்சர்ஸ் வந்து ஸ்பின்னர்ஸ்க்கு சாதகமா தான் வந்து இருக்கும். நம்ம அதனால அதுக்கு தகுந்தாப்புல நிறைய ஸ்பின்னர்ஸை வந்து களமிறக்கணும்னு சொல்லிட்டு டெபியூட் ஸ்பின்னர்ஸை வந்து பாத்தீங்கன்னா களமிறக்க வந்து போறாங்க. இதுல ஒரு பிளேயர் தான் shoaib bashir அப்படின்றவரு. இவருக்கு வந்து நிறைய ஸ்பெஷாலிட்டிஸ் வந்து இருக்குங்க. ஏன்னா இவர் வந்து ஹைட் அதிகமா வந்து இருப்பாரு. அதனால இவர் போடுற பால் வந்து நல்லா ஸ்பின்னும் ஆகும், அதே சமயத்துல பவுன்ஸும் ஆகும். அதனால இவரை வந்து இந்தியாவுக்கு எதிராக பயன்படுத்தணும் அப்படின்னா நல்லா இருக்கும்னு சொல்லி இவரை ஃபர்ஸ்ட் டெஸ்ட் மேட்ச்ல வந்து விளையாட வைக்கிறதுக்காண்டி இங்கிலாந்து வந்து பிளான் பண்ணியிருந்தாங்க. ஆனா இந்த shoaib bashir வந்து இந்தியாவுக்கு வர்றதுல தாங்க மிகப்பெரிய சிக்கல் வந்து ஏற்பட்டிருக்கு. ஏன்னா இங்கிலாந்து பிளேயர்ஸ் எல்லாருமே வந்து வந்துட்டாங்க, இந்த shoaib bashir மட்டும் வந்து வரல. இப்ப இதுக்கு தான் வந்து பென் ஸ்டோக்ஸ் வந்து பயங்கரமா கொந்தளிச்சு கருத்துக்களை வந்து பதிவு பண்ணியிருக்காரு. என்னப்பா இப்படி பண்றீங்க, ஒரு யங் பிளேயரை வந்து ஃபர்ஸ்ட் டெஸ்ட் மேட்ச்ல வந்து களமிறக்கலாம்னு நினைச்சா இந்த மாதிரி வந்து அவருக்கு விசா கொடுக்க மாட்டோம்னு சொல்றீங்களே, இதெல்லாம் உங்களுக்கே நியாயமா இருக்கா? நாங்க டிசம்பர்ல எங்களோட ஸ்குவாடை வந்து அனௌன்ஸ் பண்ணிட்டோம், அப்படி இருக்கும்போது இப்படிலாம் வந்து பண்ணலாமான்னு சொல்லிட்டு பென் ஸ்டோக்ஸ் ஒரு பக்கம் கொந்தளிச்சிருக்காரு. அதே சமயத்துல இங்கிலாந்து ஊடகங்கள் வந்து என்ன சொல்லிட்டு வராங்கன்னா, இதெல்லாம் ரொம்ப தப்பு, ஒரு பிளேயருக்கு மட்டும் இந்த மாதிரி வந்து விசா வந்து டிலே பண்ணலாமா, நீங்க அதனால ஃபர்ஸ்ட் டெஸ்ட் மேட்சே வந்து விளையாடாதீங்க, ரெண்டாவது டெஸ்ட் மேட்ச்ல இருந்து ஸ்டார்ட் பண்ணுங்க, நீங்க வேணும்னே ஷோயப் பஷீரை வந்து களமிறக்க கூடாது அப்படின்றதுக்காண்டி தான் இந்த மாதிரிலாம் வந்து பண்றீங்க, இந்தியா ரொம்ப மோசம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி இஷ்டத்துக்கு நம்ம இந்தியாவை விமர்சனம் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆனா இந்த விஷயத்துல இந்தியாவோட தப்பு எதுவுமே இல்லைங்க. இந்த விஷயத்துல இங்கிலாந்து cricket போர்டு தான் மிகப்பெரிய தப்பை வந்து பண்ணிட்டாங்க. ஏன்னா நம்ம இந்தியாவை பொறுத்த வரைக்கும் என்ன ரூல்ஸ் அப்படின்னா, பாகிஸ்தான் பிளேயர்ஸ் நம்ம இந்தியாவுக்கு விளையாட வர்றதுனாலும் சரி, பாகிஸ்தான் வம்சாவளியை சேர்ந்தவங்க நம்ம இந்தியாவுக்கு வரணும்னா கூட அவங்களுக்கு வந்து நம்ம விசா டிலே பண்ணி தான் வந்து கொடுப்போம். மற்றவங்களுக்கு வேகமா வந்து கிடைக்குது அப்படின்னா இவங்களுக்கு வந்து ஒரு ஏழு நாட்களாவது வந்து டைம் வந்து வேணும். இந்த ஏழு நாட்கள் டைம் எதுக்கு அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா அவங்களோட பேக்ரவுண்டை வந்து வெரிஃபை பண்றதுக்காண்டி தான். இவங்க உண்மையிலே பாகிஸ்தான் வம்சாவளி சேர்ந்தவங்களா, இவங்க எதுக்கு உண்மையிலே cricket விளையாடுறதுக்காண்டி தான் வந்து வராங்களா அப்படின்னு சொல்லிட்டு பல விஷயங்களை வெரிஃபை பண்ணிட்டு தான் அதுக்கப்புறம் நம்ம வந்து விசா வந்து கொடுப்போம். இதே ரூல் தான் வந்து காலங்காலமா இருந்துட்டு வந்துட்டு இருக்கு. ஆனா இப்ப இங்கிலாந்து ஊடகங்கள்லாம் வந்து பேசுறதை பார்க்கும்போது நமக்கு என்ன தோணுதுன்னா, என்னமோ இவங்களுக்காண்டி ஸ்பெஷல் ரூலை போட்டு வேணும்னே ஷோயப் பஷீரை வந்து விளையாட விடாம பண்ணணும் அப்படின்ற மாதிரி தான் இவங்க வந்து பேசிட்டு இருக்காங்க. இதே ரூல் தான் வந்து வேர்ல்டு கப் அப்ப கூட வந்துருந்துச்சு. அப்ப கூட வந்து பாத்தீங்கன்னா ஒரு இஷ்யூ என்ன ஆச்சுன்னா, பாகிஸ்தான் பிளேயர்ஸ்க்கு மட்டும் விசா வந்து டிலேவா வந்து கிடைக்குது, மத்த பிளேயர்ஸ் எல்லாம் வந்து வேகமா வந்துடுறாங்க அப்படின்ற குற்றச்சாட்டுகள்லாம் வந்துருந்துச்சு. அது உண்மைதான். ஏன்னா நம்ம இந்தியாவை பொறுத்த வரைக்கும் இந்த ரூல் தான் நம்ம வந்து வச்சிருக்கோம். பாகிஸ்தானை சேர்ந்தவங்களும் சரி, பாகிஸ்தான் வம்சாவளியை சேர்ந்தவங்க இந்தியாவுக்கு வரணும் அப்படின்னா இந்த மாதிரி ப்ராசஸ்லாம் வந்து ஃபாலோ பண்ணிட்டு தான் வந்து வரணும். இதை வந்து நம்ம சேஃப்டி பர்பஸ்க்காண்டி இந்த ரூலை வந்து வச்சிருக்கோம். இந்த ரூலை பத்தி இங்கிலாந்துக்கு வந்து தெரியாது போல. அதனால இங்கிலாந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா, டெஸ்ட் மேட்ச் ஸ்டார்ட் ஆகிறதுக்கு மூணு நாளைக்கு முன்னாடி தான் இந்தியாவுக்கே வந்திருக்காங்க. இதுதாங்க அவங்க பண்ண பெரிய தப்பு. இதே அவங்க அட்வான்ஸா வந்து விசாவை அப்ளை பண்ணியிருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஷோயப் பஷீரும் வந்து நம்ம இந்தியாவுக்கு வந்திருப்பாரு, ஃபர்ஸ்ட் டெஸ்ட் மேட்ச்ல வந்து விளையாண்டுருப்பாரு. ஆனா அவங்க எதையுமே வந்து கண்டுக்காம நெருக்கு வெட்டுல விசா அப்ளை பண்ணி நெருக்கு வெட்டுல வந்து இந்தியாவுக்கு வந்து வந்திருக்காங்க. இதனாலதான் ஷோயப் பஷீர்னால வந்து ஃபர்ஸ்ட் டெஸ்ட் மேட்ச் வந்து விளையாட முடியல. இப்பயும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, செகண்ட் டெஸ்ட் மேட்ச் வந்து விளையாண்டுட்டு போங்களேன். அதுக்காண்டி நீங்க வந்து எங்களோட ரூல் தெரியாம உங்களுக்கு வந்து போச்சு அப்படின்னா உங்களுக்காண்டிலாம் ஸ்பெஷலா எங்களால வந்து ரூலை வந்து மாத்த முடியாது. எங்களோட ரூல்னா அது இதுதான் வந்து ரூலு, அதை வந்து எல்லாருமே வந்து ஃபாலோ பண்ணி ஆகணும் அப்படின்றதுதான் நம்மளோட கருத்தா வந்திருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.